வணக்கம். இந்த ஆடி ஒன்று அன்றைக்கு தொடங்கிட்டோம், போர் தொடங்கிடுச்சு. ஆடி பதினெட்டு வரலும் என்ன பண்ணலான்னா நல்ல காரியம் பண்ண உடனே எல்லாத்துக்கும் தெரியும் பிரதாமனா. இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் இருக்க பெண்கள் கண்டிப்பாக அங்கே இருக்க தண்ணி பைப்புக்கோ இல்லை நல்ல தண்ணி ஏதோ ஒரு ஆறு குளம் தேடி போயே ஆகணும். எதுக்கு போகணும்னா, இந்த பதினெட்டு நாள் போர் புடிஞ்சு பாஞ்சாலி அம்மன் தன்னை கூந்தலை வந்து ரத்தத்தால் அபிஷேகம் பண்ண கூந்தலை நீரால் வந்து தோஷத்தை கழித்து திருப்பி ஐந்து கணவர்களை திருப்பி ஒன்று சேர்த்துட்ட நாள் தான் அந்த ஆடி பதினெட்டு. அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு எல்லா தெய்வத்தையும் நாம தேடி போவோம். ஆனால் ஆடி பதினெட்டு அன்னைக்கு மட்டும் எல்லா தெய்வம் ஆறு குளம் தேடி வரும். அது பேர் கத்தி கழுவுறது கூட சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வர முடியாது, குடத்தை தண்ணியை எடுத்துகிட்டு போய் அங்கே கோயில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படின்றப்ப அந்த நாளில் நம்ம ஆறு குளம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதில் பங்கேற்று தண்ணியில் குளிச்சோமா அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச தோஷங்கள் எல்லாமே போயிடும். ஏன்னா அந்த தண்ணியை தேடி அம்பிகையே வந்து அபிஷேக ஆராதனை வாங்கிக்கிறன்றப்போ அவ்வளோ அருள் அந்த தண்ணியில் கலந்துருக்கும். அந்த தண்ணியில் நாம் குளிச்சோமா நம்மளுக்கு சகல நோய் தீர்ந்தும் சகல பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் நடக்கலாம். அப்படிங்கும்போது ஆடி பதினெட்டுக்கு பங்கேற்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.